Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, Sebi வந்து பயங்கரமா ஒவ்வொரு ரூல்ஸா போட்டுட்டே இருக்காங்க. இப்போ என்னன்னா, நிறைய வந்து சேனல்ஸ் வந்துருச்சு, நிறைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இதுல நிறைய பேர் வந்து ஸ்டாக்ஸ் வந்து பை அண்ட் செல் இதை பத்திலாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இனிமேல் கொடுக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அண்ட் வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எதனால, இது வந்து நமக்கு வந்து சாதகம் தானா, நம்ம வந்து உஷாரா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா, இதை பத்திலாம் தான் பேச போறோம். வேகர்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ செபியோட இந்த புது புது நடவடிக்கை ஏன் வந்து இப்போ எஜுகேஷனல் பர்பஸா கூட பை அண்ட் செல் வந்து சொல்லக்கூடாது அட்வைசர் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து சொல்றாங்க.
ம் ம்
இது வந்து எதனால?
ம்
இப்ப இன்னும் கேட்டா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து நிறைய வந்துருச்சு, நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாருமே அதுல இதை பை பண்ணலாம் செல் பண்ணலான்ட்டு அந்த மாதிரி நிறைய அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம்
இதனால நிறைய பேர் லாஸும் ஆவாங்க. ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காகவா, இல்ல இது வந்து நம்மளுக்கு சாதகமா பாதகமா? அவ்வளவுதான் சார். இது எப்படின்னு சொல்லுங்க sir.
Okay madam, first of all வந்து செபியோட மோட்டோன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இன்வெஸ்டர்ஸ் இன்ட்ரெஸ்ட், இதுதான் மோட்டோ.
ம்
ஓகே, இன்வெஸ்டர்ஸ் இன்ட்ரெஸ்ட்னா என்ன? நம்ம யார் யார் வந்து மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு, ரைட்டா? செகண்டு, அவங்கள வந்து எவனும் ஏமாறக்கூடாது. இதுதான் வந்து மேட்டர். ஓகே, ஸோ முதல்ல வந்து இப்போ நீங்கள் வந்து நிறைய வியூவர்ஸ் பார்த்துருப்பாங்க, சில வாரமாக வந்து நான் பை செல் ரெக்கமெண்டேஷன் நம்ம வந்து வியூவரோட இது நான் கொடுக்கல. ஓகே, எதுக்குன்னா Sebi இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஸ்டாக் புரோக்கர் இருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக் புரோக்கர்னா Sebi வந்து ஒரு இன்சிடென்டல் அட்வைஸ் எதுக்குன்னா, ஒரு கிளையண்ட் வந்து என்கிட்ட கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ஒரு ஸ்டாக் வாங்கலாமா இல்லையா, ஒரு அளவுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுவோம், ரைட்டா? பை செல் சொல்லாட்டியும் அட்லீஸ்ட் சார் இந்த கம்பெனியில் பத்திரமா இருங்க, இல்லை வாங்காதீங்க, நீங்கள் வந்து ஓகே நல்லா தான் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்டல் அட்வைஸ் வந்து முதல்ல Sebi அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இதுக்கு ஒரு பையர் செல் சொல்கிறதுக்கு வந்து ஒரு தனி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து Sebi கொண்டு வந்தாச்சு. அதுக்கு என்ன பேர்னா, ரெண்டு சர்டிஃபிகேஷன் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து வச்சிருக்கணும். ஒன்று ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் தனியாக, இன்னொன்று வந்து ரிசர்ச் அனலிஸ்ட், ரெஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்லி. ஓகே, இந்த சர்டிஃபிகேஷன் வச்சாதான் நீங்கள் வந்து தனியாக ரெஜிஸ்டர் பண்ணணும் Sebi கிட்ட. தனியாக ரெஜிஸ்டர் பண்ணி தான் நீங்கள் வந்து பை ஆர் செல் தனியாக சொல்லணும்னு சொல்கிறது பப்ளிக்கில். ஓகே, இப்போ வந்து ஒரு கிளைண்ட் என்கிட்ட வந்து சார் இந்த ரிசல்ட் நல்லா இருக்கு வாங்கிடலாமா சார், பத்திரமா இருக்கும் இல்லைன்னா வாங்கலாம், ஓரளவுக்கு வந்து கண்டிப்பாக இன்சிடென்டல் அட்வைஸ் சொல்லணும் இல்லை, அது வந்து எங்களால் கொடுக்க முடியும். ஆனால் பப்ளிக்கில் இப்போ வந்து யூடியூப்லேயோ வாட்ஸ்அப் சேனல்லையோ டிவிலையோ இதெல்லாம் வந்து நீங்கள் சரி ஓகே இந்த ஸ்டாக் வந்து வாங்குங்க, இதுதான் டார்கெட்டு, இதுதான் ஸ்டாப் லாஸ், இது வந்து சொல்லக்கூடாது. Sebi ரொம்ப ரொம்ப கிளியராக சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, எதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வராங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது வந்து ஏன் கூட ஆயிருக்கு, நேற்றோ முந்தா நேற்று ஆயிட்டு இருந்தது. என்னன்னா, ஒரு ஒரு இண்டிகோவில் வந்து ஒரு டிக்கெட் புக் பண்ணுறேன். ஓகே,
ம்.
இப்போ என்னன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லி நம்ம ப்ரைவேசி ஏழோ கத்தினாலும் இன்டர்நெட்டுக்கு எல்லாமே தெரியும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு. ஓகே, ஸோ இண்டிகோவில் வந்து ஒரு டிக்கெட் புக் பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு அப்புறமா ஒரு மெசேஜ் வருது, இண்டிகோன்னு வரல, அது வந்து ஸ்பெல்லிங் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. ஒரு பிஸ்லரின்னு சொல்லி எத்தனை பிஸ்லரி வாட்டர் பாட்டில் விற்குது மார்க்கெட்டில், ஸ்பெல்லிங்கை மாற்றி மாற்றி.
ம்.
கரெக்டாக பிஸ்லரி ஒரே ஸ்பெல்லிங் தான், ஒரே கம்பெனி தான், அது வந்து ஜென்யூன், பாக்கி எல்லாமே ஃப்ராடு. ஸோ இண்டிகோக்கு பதிலாக இண்டிகோன்னு வரும். ஒரு மெசேஜ் வந்தது, INDICO. Okay, இந்த மாதிரி இது ஆஃபர்னு சொல்லி click the link, WhatsApp group link. Okay, அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணால் அது வந்து ஏதோ எவனோ ஒருத்த கிரியேட் பண்ண ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதுக்கு வாட்ஸ்அப் குரூப் அது. புரியுதா?
ம்.
ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நான் இண்டிகோ நினச்சிட்டு கிளிக் பண்ணால் அதில் ஜாயின் பண்ணுவேன். அதில் வந்து மேபி ஒரு 100 பேர் ஜாயின் பண்ணால், நான் வந்து ஜாயின் பண்ணல, ஆனால் ஒரு மேபி ஒரு 100 பேர் பார்த்தா அட்லீஸ்ட் ஒரு 50 பேர் ஜாயின் பண்ணுவான். கரெக்டாக? அட்லீஸ்ட் 50 பேரில் பார்த்துட்டு அவர் டெய்லி அனுப்புவார், பாரு இது சொன்னோம் அது சொன்னோம், இவ்வளோ ப்ராஃபிட் அவ்வளோ ப்ராஃபிட்னு சொல்லி 4 பேர் வந்து முதலீடு கூட செஞ்சிடுவாங்க. முதலீடு செஞ்ச அப்புறம் அவங்களுக்கு திருப்பி பணம் வருதோ இல்லையோ, அது வந்து லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரைட்டா? ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபேக் சேனல்ஸு, ஃபேக் நியூஸு, கண்ட கண்ட ஆளுங்க வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஓகே, இப்போ நான் என் ஃபேஸ்புக்லேயே பார்க்குறேன், எத்தனை பேர் வந்து யார் யாரோ வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து இப்போ இன்னும் காலேஜ் கூட முடிக்கல, ஆனால் அட்வைசர்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ Sebi என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் இல்லைனா ரெஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக தனியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து அப்போ தான் நீங்கள் பை அண்ட் செல் வந்து பப்ளிக்கில் சொல்லணும். இதுதான் அவங்களோட விஷயம். ஓகே, நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், சார் நீங்கள் பண்ணிட்டீங்களா, இவ்வளோ வரைக்கும் பண்ணலையா?
ம்.
நான் இவ்வளோ வரைக்கும் பண்ணல, இதுக்கு நான் வந்து ஸ்டாக் ப்ரோக்கராக இருந்திருக்கேன்.
ம்.
ஓகே, ஸோ ஸ்டாக் ப்ரோக்கர் இருந்ததுனால இப்போ கிளைண்ட் கேட்டால் எஸ், ஒரு பை ஆர் செல் வந்து கிளியராக சொல்லாமல் கூட அட்லீஸ்ட் அவங்க இன்சிடென்டல் அட்வைஸ் கேட்பாங்க. நாங்கள் வந்து அட்லீஸ்ட் ஸ்டாப் பண்ணுவோம் ஏதோ தப்பு பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னா. இப்போ யாரோ வந்து ஒரு பென்னி ஸ்டாக் வாங்குறாருன்னு வைங்களேன், அட்லீஸ்ட் என்னால் சொல்ல முடியும், சார் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ரைட்டா, இது வந்து ஒரு பென்னி ஸ்டாக்கு. ஆர் அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து வராங்க, எவனோ வந்து ஒரு வயசானவர் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து போட வந்தாருன்னா அட்லீஸ்ட் நான் வந்து சொல்ல முடியும், சார் பத்திரமா இருங்க, இது வந்து கொஞ்சம் ரிஸ்கி, ரைட்டா? ஸோ ஆல் இது வந்து ஏன் தனியாக பண்ணல, மேபி ஃபியூச்சரில் வந்து நானும் பண்ணுவேன் ரெஜிஸ்டர். ஓகே, இவ்வளோ வரைக்கும் பண்ணல, ஏன்னா இதில் வந்து நிறையா திருப்பி கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வரும் மேடம். நிறையா விஷயம் வந்து நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும், என்னென்ன பேசுகிறோம், எங்கே பேசணும்.
ம்.
இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஏதாவது ஒரு பை செல் பேசினேன்னா அதுவும் வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே. <laughs> ம்.
புரியுதா? ஸோ நிறையா இதில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இஷ்யூஸ் வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இது பண்ணுமா, எனக்கு அவசியமா, அதான் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
ம்.
ஓகே, ஸோ ஆனால் இது வந்து பேசிக்லி Sebi பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இன்வெஸ்டர்ஸ் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம் இல்லை, ஏன்னா மக்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து நம்பி வராங்க. Okay, price up and down போகலாம், மார்க்கெட் அப் டவுன் போகலாம். ஆனால் எவனும் வந்து உங்களோட பணத்தை வந்து ஏமாற்றக்கூடாது. ஓகே, அவனுக்கே விஷயம் தெரியாது, அவன் வந்து உங்களை அட்வைஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்லலாம், ஏதாவது நீங்கள் டாக்டரை போய் பார்க்கணும், டாக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபேக் டாக்டர் இருந்தால் என்ன ஆகும்?
ம்.
ரைட்டா? கண்டிப்பாக போக மாட்டோம்ல. ஸோ அதே மாதிரி தான் இது வந்து Sebi வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இது ஒரு தனி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டும் இருக்காங்க.
ம்.
அதுக்கும் வந்து ஒரு எக்ஸாம் எல்லாம் இருக்கு. எக்ஸாம் எழுதி அதை பாஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ரெஜிஸ்டரே பண்ண முடியும்.
ம்.
ஸோ என்ன அர்த்தம், இன்னொரு ஃபில்டர் வந்து அவங்க கண்டிப்பாக போடுறாங்க. ஃபில்டர்னா கண்ட ஆள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே வரக்கூடாது. ஒரு எக்ஸாம் எழுதி அவங்க வந்து விஷயம் தெரிஞ்சால் தான் அவன் வந்து எக்ஸாம் எழுத முடியும், பாஸ் ஆக முடியும். ரைட்டா? ஸோ அப்போ தான் வந்து அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி. ஸோ மெயின் விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுது என்னன்னா, நிறைய பேர் இன்டைரக்டாக வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க சில பேர். ஓகே, என்னன்னா ஒரு ஸ்டாக் பற்றி பேசி, ஓகே, பை மட்டும் சொல்ல மாட்டான்.
ம்.
ஆனால் இந்த கம்பெனி இவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு, அது போயிட்டுருக்கு, ஓகே, இந்த ப்ரைஸ் போயிருக்கு, இதோட வேல்யூ வந்து இன்னைக்கு 100 ரூபாயில தான் இருக்குது, ஆக்சுவலாக இதோட வேல்யூ வந்து 200 ரூபாய் தான் இருக்கணும், இந்த மாதிரி சொல்கிறேன்னு வைங்களேன். ஒரு கம்பெனி பற்றி, ஒரு ABC limited company இருக்குது.
ம்.
ஸோ 100 ரூபாயில தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஆக்சுவலாக வந்து இது 300 ரூபாயில ட்ரேட் ஆகணும். ஓகே, ஸோ எவனாவது வாங்கினா ஆக்சுவலாக ஒரு ஸ்டாப் லாஸ் இந்த ரேட்டில் போட்டு நம்ம வந்து டார்கெட் இந்த மாதிரி பண்ணலாமா, இதெல்லாம் இருக்குது, இந்த கம்பெனி ஃபியூச்சரில் கூட நல்லா இதெல்லாம் சொன்னால் என்ன உங்கள் மைண்டில் என்ன வரும், பை பண்ண சொல்கிறாருன்னு அர்த்தம். கரெக்டா?
ஓகே. ம்.
ஆனால் பைன்னு சொல்ல, கிளியரா பைன்னு சொல்ல, இது மதிப்பு 200 ரூபாய் இருக்கணும்னு சொல்லலாம். ரைட்டா? என்ன இவங்க இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி சொல்லிட்டு கீழே வந்து இது வந்து வெறும் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்கு, இது வந்து உங்களை வந்து விஷயம் தெரிய வைக்கிறதுக்கு தான், இது வந்து ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ Sebi வந்து சீஃப், இப்போ Sebi சீஃப் வந்து மேபி அந்த அந்த நியூஸ் கூட நீங்கள் வந்து சேனலில் காமிக்கலாம்.
ம்.
சில நாள் முன்னாடி சொல்லியிருக்காங்க என்னன்னா, நீங்கள் வந்து ஸ்டாக் பேர் எடுத்தாலே அது வந்து ஒரு பை செல்லுன்னு அர்த்தம், நீங்கள் வந்து எஜுகேஷன் பர்பஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஓகே, ஸோ என்னன்னா எங்கெங்கே கேட்ச் வைக்கணுமோ எல்லாம் வந்து அவங்க டைப் பண்ணுறாங்க, அதான் விஷயம்.
ஓகே. ம்.
ஓகே, ஸோ அதுதான் வந்து.
ஓகே.
ஆனால் ஒருத்தர் வந்து கிளைண்ட் கிட்ட பேசுவாங்களா? கண்டிப்பாக பேசுவாங்க, ஒரு டைரக்ட் கிளைண்ட் கிட்ட. ஆனால் பப்ளிக்ல வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு, இது வந்து மிஸ்கைட் ஆகிடும் மக்களுக்கு. ஸோ பப்ளிக்ல வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாதுன்னு Sebi வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மக்களோட சேஃப்டிக்காக தான். ஸோ இது வந்து சில சில இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். எதுக்குன்னா ஒருத்தர்கிட்ட கிளைண்ட் ஆனால் தான் அட்வைஸே எடுக்க முடியும், அந்த மாதிரி ஒரு விஷயம் வருது இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் என்னன்னா ஒரு ஏதாவது ஒரு தெரியாத ஆள்கிட்ட போய் மாற்றுறதுக்கு அட்லீஸ்ட் மாட்ட மாட்டாங்க மக்கள். அதுதான் விஷயம். ஓகே, அதான் Sebi ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து இந்த மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்தால் உடனே எல்லாரும் ஸ்டாப் பண்ணிடுவாங்களா? கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண மாட்டாங்க மேடம். மக்கள் வந்து பத்திரமா இருக்கணும் இருந்தாலும். எதுக்குன்னா இப்போ கூட WhatsApp channel, Telegram channel, email group எல்லாம் எஸ்எம்எஸ்ல நிறையா வருது.
ம்.
கண்ட கண்ட ஆளுங்க கண்ட கண்ட நம்பர்லேருந்து அனுப்புவாங்க.
ஓகே.
அப்புறம் அவங்க யாருன்னு கூட நம்மளுக்கு வந்து விஷயம் தெரியாது.
Okay sir.
அந்த மாதிரிலாம் ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ என்ன ரூல் கொண்டு வந்தாலும் இது வந்து டிஃபிகல்ட். இது வந்து ஒரு அவேர்னஸ் வந்து இன்வெஸ்டர்ஸ் மைண்டில் தான் இருக்கணும். That is நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து பல வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஒருத்தரை வந்து பல வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க, அவர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு இந்த மார்க்கெட்லனா நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆள்கிட்ட வந்து கண்டிப்பாக போய் முதலீடு செய்யலாம். எதுக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் எவனோ திடீர்னு ஒரு புதுசாக ஒரு ஃபேமஸ் ஆகிறான், ஒரு வாட்ஸ்அப் சேனல் கிரியேட் பண்ணி அட்வைஸ் பண்ணுறான்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பேக்ரவுண்டை செக் பண்ணிக்கணும். அதுதான் Sebi சொல்லுது.
ஓகே.
அதான் மேடம்.
Okay sir.
So இந்த மாதிரி ரூல்ஸ் இன்னும் வரும், ஃபியூச்சரில் கூட வந்துட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னென்ன வருதுன்னு.
ம். சரி, ஓகேங்க சார். ஓகே, ஸோ சார் வந்து சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்ல கொஞ்சம் நாளாக காணோம், என்னன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் Sebi வந்து போட்டுட்டே இருக்காங்க. இது எதுக்காக இதை நாங்களே எடுத்து சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து இந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸ் இந்த மாதிரி இதுலலாம் நிறைய பை செல் சொல்றாங்க, இவங்க மூலமா வந்த தகவல் அவங்க மூலமா வந்த தகவல் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை போய் மாட்டிக்காதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த தகவலை நாங்களே சொல்லிடுறோம். ஸோ பார்த்து இருந்துக்கோங்க. Thank you sir.
அதான் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்களே எதுக்கு சொல்கிறோன்னா நம்ம வந்து ஒரு ஜென்யூனான அட்வைஸ் வந்து மக்கள்கிட்ட கொடுக்கணும், இன்வெஸ்டர்ஸ் கிட்ட.
ம். ம்.
ரைட்டா? 2001 தான் நான் மார்க்கெட்டில் இருக்கேன். ரைட்.
ஓகே.
ஸோ இத்தனை வருஷமாக வந்து நம்ம வேலை பண்ணிட்டு இருக்கோம்னா நம்மளோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலில் ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. என்னென்னா மக்களை வந்து நம்ம கண்டிப்பாக சேஃப்கார்டு பண்ணணும், மக்கள் ஏமாறக்கூடாது.
ம். ஓ.
என்கிட்ட இன்ஃபேக்ட் நிறைய பேர் வருவாங்க, இந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் சார் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், இது பண்ண பண்ணலாமா சார், தயவு செஞ்சு பண்ணாதீங்க இப்படின்னு நிறைய ஸ்கீம் கொண்டு வருவாங்க.
ம்.
அதான். ஸோ அதான் நம்மளே சொல்கிறது தான் ஆல்வேஸ் பெட்டர். நன்றி Madam.
Okay sir. Okay sir. So மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.